தானியேலும் அவனுடைய 3 நண்பர்களும் இஸ்ரவேலிலே வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் வலிமை மிகுந்த ஒரு ராஜா அவர்களுடைய தேசத்திற்கு வந்து புத்திசாலியான இளைஞர்களை எல்லாம் தன்னுடைய தேசத்திற்கு கூட்டிச் சென்றான். அந்த ராஜாவின் பெயர் நேபுகாத் நேச்சார். தூரமான பாபிலோன் என்று அழைக்கப்பட்ட தேசத்தில் அவன் வாழ்ந்து வந்தான். பாபிலோனிலே அந்த வாலிபர்கள் நன்றாக கவனிக்கப்பட்டார்கள். உலகத்தின் நாடுகள் அனைத்திலிருந்தும் சிறந்த மற்றும் பிரகாசமான வாலிப பிள்ளைகளை ராஜா தெரிந்தெடுத்திருந்தான். அவன் அவர்களுக்கு பாபிலோனிய பாஷையிலே பயிற்சி கொடுத்து தன்னுடைய ஊழியக்காரர்களாய் ராஜ்யத்தை ஆளும்படி தனக்கு உதவி செய்ய திட்டமிட்டிருந்தான். இவர்களுடைய உணவும் கூட மிகவும் அருமையாயிருந்தது. ராஜா எதை சாப்பிட்டாரோ அதையே அந்த வாலிபர்களும் சாப்பிட்டார்கள். ஆனால் தானியேலும் அவனுடைய நண்பர்களும் அந்த உணவை சாப்பிட விரும்பவில்லை. தங்களுடைய பயிற்சிக்கு பொறுப்பானவனிடத்தில் தானியேல் ராஜாவின் உணவை சாப்பிடாமல் இருக்க அனுமதி கேட்டிருந்தான். ஒருவேளை ராஜா அதை கண்டுபிடித்தால் மிகவும் கோபப்படுவான். ஆனால் தேவனோ தானியேலை அந்த மனிதனுக்கு பிடித்த ஒரு மனிதனாக மாற்றினார். தானியேலையும் அவனுடைய நண்பர்களையும் ஒரு பரிசோதனை செய்ய ஒப்புக்கொண்டான். 10 நாட்களுக்கு அவர்கள் வெறும் காய்கறிகளையும் தண்ணீரையும் குடிக்கட்டும். 10 நாட்களுக்கு பின் ராஜாவின் உணவை அருந்திய மற்ற எல்லா வாலிபர்களை பார்க்கிலும் தானியேலும் அவனுடைய நண்பர்களும் மிகவும் ஆரோக்கியமாக காணப்பட்டார்கள். ஆகையால் அவர்கள் தொடர்ந்து காய்கறிகளையும் தண்ணீரையும் சாப்பிட அனுமதிக்கப்பட்டனர். அந்த வாலிபர்கள் தேவனை கனம் பண்ணினார்கள். தேவன் அவர்களை கனம் பண்ணினார். பாபிலோனிலே அவர்களுடைய 3 வருட படிப்பு முடிந்த பின் எல்லா வாலிபர்களும் நேபுகாத் நேச்சார் ராஜாவிடம் நிறுத்தப்பட்டனர். அவர்கள் எல்லாரிலும் மிகவும் திறமைசாலிகளாக ராஜா தானியேலையும் அவனுடைய 3 நண்பர்களையும் தெரிந்தெடுத்தான். உண்மையிலே ராஜா கண்டுபிடித்தது என்னவென்றால், தன்னுடைய ராஜ்யத்திலுள்ள ஞானவான்களை பார்க்கிலும் தானியேல் அதிக ஞானமுள்ளவனாய் இருந்தான் என்பதே. ஒரு இரவு ராஜா கனவு ஒன்று கண்டான். அவன் மந்திரவாதிகள், சூனியக்காரர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு தன் முன் நிற்கச் சொன்னான். நான் ஒரு கனவு கண்டேன். என்னுடைய ஆவி அந்த கனவை புரிந்து கொள்ள ஆர்வத்துடன் இருக்கிறது. அப்பொழுது ஞானவான்கள் சொன்னார்கள், ஓ ராஜாவே, நீர் என்றும் வாழ்வீராக. நீர் கண்ட கனவை அடியார்களுக்கு சொல்லும், நாங்கள் அதன் அர்த்தத்தை சொல்லுவோம் என்றார்கள். அதற்கு ராஜா, அப்படியல்ல, நான் என்ன கனவு கண்டேன் என்றும் மற்றும் அதன் அர்த்தத்தையும் நீங்களே சொல்ல வேண்டும் என்றான். அப்படி இல்லை என்றால் நீங்கள் எல்லாரும் துண்டித்து போடப்படுவீர்கள், உங்கள் வீடுகள் எருக்களமாக்கப்படும் என்று சொல்லிவிட்டான். ஆனால் அந்த கனவையும் அதன் அர்த்தத்தையும் சொல்வீர்களானால் வெகுமதிகளையும் பரிசுகளையும் என்னிடத்தில் கனத்தையும் பெறுவீர்கள் என்று சொன்னான். ஆனால் ஞானவான்கள் யாரும் ராஜாவின் கனவை கண்டுபிடிக்க முடியவில்லை. ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியில் ஒருவனும் இல்லை. தேவர்களால் மாத்திரமே இதை செய்ய முடியும். ஆனால் அவர்கள் பூமியிலே வாழவில்லை என்று சொன்னார்கள். ராஜாவுக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. பாபிலோனில் உள்ள எல்லா ஞானவான்களையும் அழித்து போடுங்கள் என்று அவன் கட்டளையிட்டான். தானியேலிடத்தில் போர் வீரர்கள் வந்தபோது ராஜாவின் தலையாரிகளுக்கு அதிபதியிடத்தில் தானியேல் கேட்டான், எதற்காக ராஜா எல்லா ஞானவான்களையும் அழிக்கிறார் என்று. அதற்கு அதிபதியாகிய ஆரியோகு என்ன நடந்தது என்பதையெல்லாம் சொன்னான். தானியேல் ராஜாவை பார்க்க சென்றான். தான் கனவின் அர்த்தத்தை சொல்லும்படி ராஜாவிடம் கொஞ்ச காலம் அவகாசம் கேட்டான். பின்பு தானியேல் வீட்டிற்கு சென்று தன்னுடைய நண்பர்களான சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களிடம் எல்லாவற்றையும் சொன்னான். தானியேலுக்கு கனவு என்னவென்றும் அதனுடைய அர்த்தம் என்னவென்றும் தெரியவில்லை என்றாலும் எல்லாவற்றையும் தெரிந்த ஒருவரை அவனுக்கு தெரியும். அவர்தான் நாம் ஆராதிக்கும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர். தேவன் தானியேலுக்கு கனவையும் அதனுடைய அர்த்தத்தையும் வெளிப்படுத்தினார். தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்து சொன்னது என்னவென்றால், தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது என்று சொல்லிவிட்டு தானியேல் துரிதமாக ராஜாவிடத்தில் சென்று, பரலோகத்தில் தேவன் இருக்கிறார், அவர் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார் என்றும் சொல்லி ராஜா என்ன கனவு கண்டான் என்றும் அதனுடைய அர்த்தம் என்னவென்றும் சொன்னான். நேபுகாத் நேச்சார் கனவையும் அதன் அர்த்தத்தையும் கேட்டபோது தானியேல் முன்பாக அவன் விழுந்து, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடியினால் மெய்யாகவே உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருளை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார் என்றான். பின்பு ராஜா தானியேலை ஒரு பெரிய மனிதனாக ஏற்படுத்தி அநேக வெகுமதிகளை கொடுத்தான். அவனை பாபிலோன் மாகாணத்திற்கு அதிபதியாகவும் பாபிலோனின் ஞானவான்களுக்கு தலைவனாகவும் ஏற்படுத்தினான்.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள Pugazh Yesuvukae சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.